சென்னையில் பிரீமியம் லொகேஷனில் லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பா பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பொன்னேரிங்க. பொன்னேரி ஸ்மார்ட் சிட்டியில் பெரிய வெப்பத்தூர் என்ற இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. சைட்டுக்கு முன்னாடி பஸ் போகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்க வரும். ஒன் மந்த்துக்குள்ள நீங்க பே பண்றீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாம் ஃப்ரீ பண்ணி தராங்க. ஸோ அது இல்லாமல் நீங்க பாதி அமௌண்ட் பே பண்ணா உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு மீதி பாதி அமௌண்ட்டுக்கு ஒன் இயர் இஎம்ஐயும் தராங்க. நம்ம கம்பெனியை பொறுத்தவரை ஒரு முப்பத்தி ஆறு வருட நம்ப நம்பிக்கை பெற்ற கம்பெனி, மக்கள் நம்பிக்கை பெற்ற கம்பெனி. லீகல் டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை கிளியரா இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ப்ராஜெக்ட் மேல சென்னை மக்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. பொன்னேரியில எதனால லேண்ட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் ஆர்ஜி மகேந்திரா வேர்ல்டு சிட்டி ஒரு பக்கம் பொன்னேரியில் அமைஞ்சிருக்கு. பொன்னேரியில புலிகாட் பீச் அமைஞ்சிருக்கு. அது இல்லாம பொன்னேரியை கவர்மெண்ட்டே ஸ்மார்ட் சிட்டி அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல ஓஎம்ஆர் ஈசிஆர் மாதிரி மாற போற இடம் தாங்க நம்மளுடைய பொன்னேரி. அப்படியாப்பட்ட பொன்னேரியில நீங்க ஏன் உங்க குழந்தைங்களுக்கு சின்னதா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வைக்க கூடாது? தாராளமா நீங்க வாங்கி வைக்கலாம். கண்டிப்பா நேர்ல வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க friends and family relative share பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை thank you, bye bye.